அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நீர் மருத்துவம், உடம்பை சுத்தம் செய்கின்ற மருத்துவம், இதை பற்றி நாங்கள் 2 மணி நேரம் பேசியிருக்கோம். 1 மணி நேரம் பேசியாச்சு. இவர் சென்னையிலிருந்து வந்திருக்காரு. சிலம்புக்கலை ஆசான், அந்த கராத்தே கலை ஆசான். அவர் கராத்தே பயிற்சி சொல்லிக் கொடுத்தார். மற்ற சொந்த வேலையும் பார்த்துக்கிறார். இருந்தாலும் இந்த உணவில்லா மருத்துவம், நீர் மருத்துவம், அகத்தூய்மை என்கிற மருத்துவம், அந்த குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமணமாகாத குழந்தை வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அகத்தூய்மை வாழ்க்கை, மெய்ப்பொருள் வாழ்க்கை, இதை வந்து என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா நாளாக பிரிப்பாங்க. வாழ்க்கை முறை, இது வாழ்வியல் முறை. வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னு விட்டுலாம், இது கட்டாயம் கிடையாது. இதில் மருத்துவமாக இருக்கும், உடல் சார்ந்த மருத்துவம் வரும், மனம் சார்ந்த மருத்துவம் வரும், ஆன்மா என்று சொல்லக்கூடிய வெட்டவெளி சார்ந்த மருத்துவம் வரும். எல்லாம் கலந்தது. விளையாட்டாகவும் இருக்கும், வேடிக்கையாகவும் இருக்கும், கலைகளாகவும் இருக்கும், மருத்துவமாகவும் இருக்கும். உணவை சுத்தம் செய்கிற மாதிரி இருக்கும், உணவை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சாப்பிடாத மாதிரி இருக்கும். இப்படி எல்லா வகையிலும் கலந்த ஒரு அற்புதமான கலவை தான் இந்த நீர் மருத்துவம். வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இந்த ஒரு மருத்துவத்தை கற்றுக்கிட்டாருன்னா இது வாழ்வியல் முறை, மருத்துவ முறை, ஒழுக்கு முறை, தனக்குத்தானே குணமாக்குகின்ற ஆட்டோபேகி என்று சொல்லக்கூடிய தனக்குத்தானே குணமாக்குற ஆட்டோபேகி முறை, உண்ணா நோன்பு முறை, சுத்தம் செய்கின்ற முறை, சக்தியை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டே இருக்கிற முறை, தானும் நிலைத்து வாழ்ந்து தன் குடும்பத்தையும் காப்பாற்றுகின்ற நிலை, அறவழியில் பொருளீட்டுகின்ற நிலை, இப்படி பல்வேறு வடிவங்களை உடையது. ஒரு மனிதன் ஒரு கலையை கற்றுக்கொண்டால் அது நீண்ட காலம் இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த கலையை கற்றுக்கொள்ளணும். இவர் ஒரு கலை, ஒரு பணம் கத்துறார், ஒரு பணம் கற்றுக்கிறார், ஒரு பொருளை தேடுகிறார். ஒரு பொருளை தேர்ந்தெடுக்கும் போது இந்த பொருள் எத்தனை ஆண்டுக்கு வரும்னு கேட்குறாங்க. இது 10 வருஷம் உழைக்கும், 20 வருஷம் உழைக்கும்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் இந்த கலையை கற்றுக்கொண்டால் இது ஒரு அருமையான கலை. நீண்ட காலம் இருந்த சித்தர் கலை, 10,000 ஆண்டுகள் இருந்து வருகின்ற கலை. இந்த கலையை கற்றுக்கொள்வதனால் இவர் குறைஞ்சபட்சம் ஒரு 120 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழலாம். அதற்கப்புறம் அவர் விரும்பினால் சுத்தப்படுத்தி இயற்கை எய்தலாம். நோவுல சாகிறது காட்டிலும் இயற்கை எய்துதல் என்கின்ற சமாதி நிலை நோக்கி இயற்கை திரும்புகிறது. இதை தான் இயமம், நியமம், ஆதனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியானம், சமாதின்னு சொன்னாங்க. இங்கே எங்கே மரணம் வந்தது? அப்போ இயற்கை மரணத்தை தான் சமாதின்னு சொல்றாங்க. அதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. இது குடும்பத்தாருக்கு தெரியாது, இன்னும் யாருக்கும் தெரியாது, மந்திரிக்கு தந்தி. இப்போ இருக்கிற நடு இப்போ வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டத்தை படித்தா யாருக்கும் இது தெரியாது. ஆனால் ஏற்கனவே இருந்தது தான். இயற்கை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக இந்த பாடத்தை எழுதினார்கள். அந்த பாடத்தை படித்துக்கொண்டு நாம் முயற்சியில முன்னேறி இருக்கிறோம். சரி, இது எப்படி இந்த உடம்பை சுத்தம் செய்வது? உடம்பு நம்ம உடம்புல உணவோடு சேர்ந்து பல விஷங்களை சாப்பிட்றோம். அந்த விஷங்கள் வெளியேற்றப்படாத பொழுது நோய் ஏற்படுகிறது. இதுக்கு ஒரே வழி, நாம் நீர் மருத்துவத்தை செய்து அந்த விஷத்தை நாம் செயற்கையாக வெளியேற்றிவிட்டால் உடம்பு காற்றில் இயங்குகிற கருவியாக மாறிவிடுகிறது, நடமாடும் தாவரத்தை போல் மாறிவிடுகிறது. இதுதான் பரிணாமத்தின் அடுத்த புரட்சி. 6ஆம் அறிவு பகுத்தறிவு, 7ஆம் அறிவு என்பது உடம்பு தனக்கு தானே குணமாக்குகின்ற சக்தியை உண்டாக்குகிற சக்தியை விண்விழுந்து பெற்றுக்கொள்கின்ற அந்த தன்மையை தான் நம்ம சொல்கிறோம். இதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். காலை எழுந்திரிச்சோன்னா பல் விளக்குறீங்க எல்லாருமே. பல் விளக்குறதுக்கு அப்புறம் நீரை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நீரை மருந்தாக அருந்திட்டு வரணும். நீர் மருந்தாக இருந்ததுன்னா இவ்வளோதான் மருந்து. பாருங்க, இதில் தண்ணி இருக்குது. இதில் ஒரு 100, ஒரு 50 மில்லி தண்ணி இருக்குது. இந்த 50 மில்லி தண்ணியை வந்து நான் 1 மணி நேரம் பயன்படுத்துவேன்.
இப்போ நான் ஒரு 20 மில்லி தண்ணி நான் உள்ளே குடிச்சிட்டேன். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வயிற்றுல இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுனா இந்த தண்ணியானது உடம்பு எங்கேயும் பரவும். பரவி பழைய விஷங்களை பூரா எடுத்துகிட்டு வெளியே வந்துடும். ஒன்றுக்குள்ள வெளியே தள்ளிடும். இந்த மாதிரி நான் ஒரு 11 மணிக்கு நான் குடிக்கிறேன். காலையில் 6 மணிலேருந்து 11 மணிக்கு நான் குடிக்கிறப்போ அந்த சிறுநீர் மஞ்சளாக வெளியேறும். அது முதல் நாளே உணரலாம். அப்போ மஞ்சளாக வெளியே போகும், அது முதல் நாள் உணர முடியும். இது எல்லாரும் உணரலாம். அப்போ என்ன பண்ணணும்னா 10 மணிக்கு ஒரு 11 மணிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கலவைகள், உணவு கலவை வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு கலவை வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் திராட்சை, 10 கிராம் முந்திரி, 10 கிராம் பேரிச்சை, 10 கிராம் அவல், பொரி, கடலை எல்லாம் கலந்த ஒரு கலவை. இந்த கலவை சாப்பிடும்பொழுது என்னன்னா நாக்கில் படிச்சிருக்க ஊத்தல் அப்படியே ஊத்தல் என்னாகுதுன்னு குடல் வழியாக கீழே அப்படியே இரைப்பை வழியாக குடல் வழியாக பெருங்குடலுக்கு இழுத்துட்டு போயிடும். அப்போ இதைத்தான் நம்ம சுத்தம் பண்ணுறோம். இந்த சுத்தம் பண்ணும் பொழுது நம்ம இந்த பெருங்குடல் வரைக்கும் விஷத்தை இழுத்துட்டு வந்து இரைப்பையில விட தாண்டி பெருங்குடல் கொண்டுட்டு போகுங்கிற நீர் மருத்துவம் சொல்லுகிறது. இதை நம்ம செய்ய மறந்துட்டோம். பல்லு விளக்குறோம், அதுக்கப்புறம் குடலை விளக்கலை. குடலை விளக்க செயற்கையை தான் விளக்க முடியும். ஆடுகள் மாடுகள் வந்து செயற்கை விளக்குறது இல்லை. ஆனால் அது இயற்கையாக சுத்தமாக நாக்கு தூய்மையாக இருக்குது. நம்ம நாக்கு தான் கெட்டு போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இயற்கை முடிந்தாலும் இயற்கை உணவுகளை வைத்துக்கொண்டு பசிதாகத்தையும் கட்டுப்படுத்தணும், எனர்ஜியும் குறையக்கூடாது. அந்த மாதிரி ஒரே நேரத்தில் பல மாங்காய் விழுகிற மாதிரி திட்டமிட்டு தான் இந்த நீர் மருத்துவம் கொண்டு வரப்படுகிறது. கொஞ்சம் புரியறது கஷ்டமாக தான் இருக்கும், செஞ்சு பார்த்தா எளிமையாயிரும். அப்போ அப்படி பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிலேருந்து மறுபடியும் மத்தியானம் 2 மணி வரைக்கும் நீரே மருந்து அருந்திட்டே போகிறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதே விஷம் வந்து வாயில் வந்து படியும். அப்போ என்ன பண்ணோம்னா அந்த 2 மணி என்ன பண்ணோம்னா சிறிதளவு கீரை சோறுன்னு சொல்லுவாங்க. கீரை அல்லது சோறு, கீரையும் சோறு ரெண்டாக பிணைஞ்சு கொஞ்சம் ஒரு அப்பளம் வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்போ அந்த மறுபடி விஷம் வந்து இறப்பிலேருந்து பெருங்குடலுக்கு அந்த விஷம் கீழே போயிடும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்னன்னா மறுபடி 2 மணிலேருந்து மறுபடி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திட்டே போகணும். ஒரு 6 மணி 6 மணி வர்றப்போ வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறியோடு ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். அந்த காய்கறி லேசாக உப்பு காரமெல்லாம் போட்டுக்கலாம். சுவையான காய்கறி வைத்துக்கொண்டு சுவை இருக்கும். மருந்து அடிக்காத காய்கறிகள் இருக்கலாம், இல்லைன்னா இருக்கிற காய்கறி பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி கூட நாட்டு காய்கறிகள், மலை காய்கறிகள் எது கிடைச்சாலும் சரி, அதை பொரியல் பண்ணி அவியல் பண்ணி நீங்கள் ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு அல்லது ஒரு 2 ரஸ்க்கு வைத்துக்கொண்டு அல்லது பிரெட்டு துண்டு 4-5 துண்டு வைத்துக்கொண்டு அதை பொரியல் செய்த காய்கறிகளை வந்து அது மேலே வைத்துக்கொண்டு வெள்ளை சோறு இருந்தால் கூட வச்சுக்கலாம். வெள்ளை சோறு இருந்தால் கூட அந்த காய்கறியோட பிணைஞ்சு காய் சோறு மாதிரி சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். சுவையாக சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கணும். பின்னாடே உப்பு காரத்தை மெல்ல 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 குறைச்சிட்டு வரலாம். முதல்ல ஆரோக்கியத்தை நோக்கி வரணும். குழந்தை இந்த குடல் வந்து காய்கறிக்கு மாறி பழக்கப்பட்டிருக்க வேண்டும். குடலை வந்து காய்கறிக்கு மாறி பழக்கப்பட்டிருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் 20 நாள் இந்த காய்கறிக்கு மாறி குடல் பழகி இருந்தால் மட்டும்தான் மலச்சிக்கெல்லாம் பார்த்தா தான் அதுக்கப்புறம் நீருக்கு மாற முடியும் என்று இயற்கை மருத்துவம் சொல்லுகிறது.
இப்படி படிப்படியாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த 3 வேளை சாப்பிட்ற உணவை வந்து நீங்கள் சௌகரியம் போல் 2 மணிக்கு மாற்றிக்கலாம், 2 மணிக்கு சாப்பிட்றது 1 மணிக்கு மாற்றிக்கலாம். இப்படி படிப்படியாக உங்களுக்கு சௌகரியம் போல் ஒரு 5 நாளைக்குள்ளே 3 வேளை ஆகாரத்தை ஒரு வேளை ஆகாரமாக என்னமா சுருக்க வேண்டும். அது உங்கள் மன வலிமையை பொறுத்தது தான். இதனால் என்ன ஆகுதுன்னா உடல் சுருங்கிட்டே வரும், தேவையற்ற உப்பு நீரும் உடல் நீங்கிட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் உடல் எடை குறைக்கிறது நின்று விடும். இப்போ என்ற எடை வந்து 80 கிலோலேருந்து பார்த்தீங்கன்னா 58 கிலோவில் வந்து நிற்கிது. அப்போ இந்த 22 கிலோ தேவையற்ற உப்பு நீர் தான். அப்போ தேவையற்ற உப்பு நீர் குறைக்கப்படுறப்போ என் உடல் ஆரோக்கியம் பெற்று விடுகிறது. தேவையற்ற கொழுப்பும் தேவையற்ற உப்பு நீரும் நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் உடல் பரிசுத்தமாகிவிட்டு பொருள். இதுதான் வந்து சுத்தமான குடல் பேர். இந்த சுத்தமான உடல் சுத்தமான நிலைக்கு எந்த நோயும் உள்ள இருக்காது. அப்போ இந்த உடம்பு ஏழாம் அறிவை பெற்று விட்டது என்று பொருள், அல்லது ஏழாம் அறிவை நோக்கி நகர்கிறது என்று பொருள். ஏழாம் அறிவை நோக்கி நகர்கிறது, ஏழாம் அறிவை பெறுவதற்கான முயற்சி செய்கிறது. அப்போ இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கிறோம். எப்படி தாவரம் வந்து காற்றிலிருந்து சூரிய வெப்பத்திலிருந்து சக்தி எடுத்துக்கிற மாதிரி தாவரத்திலிருந்து தோன்றிய நாம் படிப்படியாக மாறி ஏழாம் அறிவு அண்டத்திலிருந்து சக்தி எடுத்துக்கிறோம். தாவரம் வந்து சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்குது, காற்றிலிருந்து சக்தி எடுத்துக்குது. நாம் எங்கிருந்து எடுத்துக்கிறோம்? காற்றுலேருந்து எடுத்துக்கிறோம், சூரியனிலிருந்து எடுத்துக்கிறோம், அண்டத்திலிருந்தும் எடுத்துக்கிறோம். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பயமாங்க இல்லையா? அதே மாதிரி தாவரம் சூரியனிலிருந்து எடுத்துக்கிட்டா நம்ம அண்டம், நாம் அதுலேருந்து பிறந்த குழந்தை எப்படி இருப்போம்?
நம்ம பணம் பாருங்க, அந்த உறவு கொள்ள முடியும், அந்த உறவு கொள்ள முடியும்.
அதுதான் இந்த பரிணாம அறிவியல். இந்த அறிவியலை அண்டவெளியோடு உறவு வைத்துக் கொள்ளுது. இதை தாங்க நீங்க செய்றீங்க. சரி, உடல் சுத்தமாயிடுச்சு, நடுநிலைப்பட்ட உடலாக மாறிடுது. மனம் விரும்புது, சாதாரண உணவை சாப்பிட்டு பார்க்கலாம். அப்போ சாப்பிட்டு பார்த்து உடல் எடை செய்கிறது ஏறும், ஒரு 2 கிலோ 3 கிலோ ஏறும். மீண்டும் என்ன பண்ணுறீங்கன்னா ஏறிய உடலை வந்து மீண்டும் நீர் பயிற்சி இருந்து கரைச்சி எடுத்துடணும். அப்போ சாப்பிட்றதுக்கு மாதிரி ஆச்சு, திருப்தியான மாதிரி ஆச்சு, சுத்தமான மாதிரி ஆச்சு. அப்போ சாப்பிட்றதுக்கு இங்கே வாய்ப்பு கொடுத்தாச்சு, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு, சுத்தம் பண்ணுறதுக்கான கலை உங்களுக்கு தெரிஞ்சாச்சு. மீண்டும் நோய்க்கு போக முடியாது, சுத்தப்படுத்திட்டோம். சரி, உடல் எடை மாறவே இல்லை. அப்போ உறுதியாகி போச்சு, உடல் எடை மாறாது, நன்கு சுத்தமாயிடுச்சுன்னு போகிற. அப்போ உடல் மருத்துவராக மாறிவிட்டது. எந்த நோயும் இதே அடிப்படையில் குணமாக்கலாம். இது நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இது தொழிலாக கொண்டு வரலாம். வருஷத்துக்கு 10 பேருக்கு சொல்லிக் கொடுத்தா போதும், உங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் எவ்வளோ வேணால் சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா நோயற்ற வாழ்வுக்கு அவன் அவன் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறான். அதை யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். வருஷத்துக்கு சில நம்ம பணம்ங்கிறது ஒரு சொற்ப தேவை தான். நிறைய பணம் இருக்கிறனால என்ன நன்மை நடக்க போகிறதில்ல. சின்ன தேவை இருந்தால் போதுமானது. சரியா? அப்புறம் ஒரு நாள் தண்ணீரை மட்டும் அருந்தி பார்க்குறீங்க, உடல் எடை குறையல, உறுதியாயிடுச்சு, உடல் எடை குறையலன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் எதையும் அருந்தாம குளிர்ச்சியான இடத்துல இருக்கிறீங்க, காற்றை மட்டும் சுவாசிச்சுட்டு இருக்கிறீங்க, அப்போ உடல் எடை குறையல. அப்போ உறுதியாகி போச்சு, இனிமேல் உடல் எடை குறையாதுன்னு உறுதியாகி போச்சு. அப்போ நீங்கள் தண்ணீரை மட்டும் உபயோகப்படுத்தி காற்றிலே வாழ்கின்ற நிலைக்கு அது மாறிடுச்சுன்னு அர்த்தம். எங்கே போனாலும் தண்ணீரை எடுத்துகிட்டு போங்க, சுத்தமான காற்றில் இருக்க பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு கிராமத்தை நோக்கி போகிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
இப்போ இல்லாத கூட எதிர்காலத்தில் ஒரு 10 சென்ட் இடம் வாங்கிட்டு கிராமத்தை நோக்கி போயிட்டீங்கன்னா அங்கே தொழில் பண்ணலாம், தொழிலும் பண்ணலாம், ஆரோக்கியம் பண்ணலாம். இதுதான் நாம் சொல்லக்கூடிய பயிற்சி முறை, எளிய முறை. நீங்கள் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் இதை அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு போவீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் பயிற்சி 2 நாள் பயிற்சியெலாம் தாண்டி நிரந்தரமாக தங்கி 6 மாதம் தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரியே பயிற்சி பண்ணி தொடங்கியாச்சு. எந்த நோயும் வந்து அங்கேருந்து தங்கி குணமாக்குற மாதிரி இட வசதிகள் கொண்டு வந்தாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இட வசதி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேர் 10 பேர்த்துக்கு இயற்கை மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி இட வசதி இருக்கிறவங்க அந்த மாதிரி பயிற்சி பண்ணி தொடங்கினா நல்லாவும் இருக்கும். எந்த நோயும் எளிமையாக கொண்டு குணமாக்கிடலாம், எந்த நோயும். ஏன்னா எல்லா விஞ்ஞானம் என்ன சொல்லுங்க கேட்டிங்கன்னா, மருந்து இல்லாமல் நோயை குணமாக்குறதா அறிவியல் சொல்லுது. பார்த்தீங்கன்னா any stage of cancer can be cured without medicine 3 doctor சொல்கிறாங்க. 2014 ஒரு டாக்டர் சொல்கிறாரு, 1998 ஒரு டாக்டர் சொல்கிறாரு, 1931 ஒரு டாக்டர் சொல்கிறாரு. எல்லா நோய்களுக்கு காரணம் அமிலத்தன்மைங்கிறாரு. நாம் சாப்பிட்ற உணவே அமிலத்தன்மையாக இருக்குது, நைட்ரஜன் ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது, இன்னொன்று ஒன்று இருக்கிறது இல்லை. இதெல்லாம் ஒழுங்காக செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு ஆரோக்கியம் கிடைச்சிரும்னு விஞ்ஞானம் சொல்லுது. ஒரு பக்கம் மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் மருந்தே இல்லாமல் நோய் குணமாக்கணும்னு சொல்லுது. ஆக நாம் ஏற்கனவே 10,000 ஆண்டுகளாக செய்திருந்த இந்த கலையை நாம் விஞ்ஞானத்தோடு பொருத்தி பார்த்து நாம் முன்னேற்றம் அடைய வேணும். அப்படி செய்வீங்களா? நீங்கள் செய்யணும், சரியா?
கண்டிப்பாக பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் அந்த
பரிணாம வளர்ச்சி அடை, இது வந்து யோக பரிணாமம்னு பேர், யோக பரிணாம வளர்ச்சின்னு பேர். வெறும் யோகம் கிடையாது, யோகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஓங்குக ஓங்கு ஓம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஓங்குக ஓங்குக என்ற சுருக்கம் தான் ஓம்னு பேர். ஓம்னா பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்குது என்று பொருள். அப்போ 1ஆம் அறிவிலிருந்து 6ஆம் அறிவுக்கு வந்தாச்சு, 6ஆம் இருந்து 7ஆம் அறிவு நோக்கி அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சாகா நிலை பெறுகிறோம் அல்லது நோயற்ற வாழ்வை பெறுகிறோம் என்று புரிந்து கொண்டு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க.